கலந்து கொண்ட அத்தனை பேரும் கலந்து கொண்டு இந்த ரெண்டு நடுவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொண்டாங்களே அத்தனை பேரும் காபிர்கள். இவங்க கொள்கை என்ன டிக்ளேர் பண்றாங்க? அலி காபிரு, உஸ்மான் காபிரு, முஆவியா. இவன் அலியை வந்து உசுப்பி விட்டது இவங்க தான். இப்ப அலி காபிர் ஆயிட்டாரு, அவங்களுக்கு பிடிக்கல என்ன ஆயிட்டாரு, இப்ப அவர் காபிராகி போயிட்டாரு. உஸ்மான காபிருண்டாங்க, அலிய காபிருந்தாங்க, முஆவியாவை காபிருந்தாங்க, ஆயிஷாவை காபிருந்தாங்க. அந்த ரெண்டு நடுவர்கள் இருந்தாங்களே அவங்கள காபிருந்தாங்க. ஒட்டக போர்ல கலந்து கொண்ட ரெண்டு தரப்பு ஆளுக்கு ஊழ தவிர, ஆனா ஊழ தவிர இவ்வளவு தான் கலந்துக்கிட்டாங்க. ஊழ தவிர ஒட்டக போர்ல கலந்து கொண்ட எல்லாரும் காபிரு. சிஃபீன் போர்ல கலந்து கொண்டவர்கள் எங்களை தவிர, ஏன்னா நாங்கள் வந்து பின்வாங்கலை, இல்ல உறுதியாக நின்றோம், இவர் தானே பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிறதுனால அவர்கள்லாம் காபிரு. இந்த ரெண்டு நடுவர் தீர்ப்பை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும், திருப்தி பெற்ற அத்தனை பேரும் காபிரு. நீங்க கூட அதை ஏத்துட்டா காபிர் ஆயிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இவங்களுடைய கொள்கை, அவங்களெல்லாம் காபிரு, பெரும்பாவம் செஞ்சா காபிரு, இமாமுக்கு எதிராக புரட்சி பண்ணலாம், அதாவது நம்ம கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களை கொல்லலாம். அவங்க நாலு கொள்கை முக்கியமான கொள்கை. நாலு கொள்கை என்ன பண்றாங்க? இமாமுக்கு எதிராக, ஆட்சி தலைவருக்கு எதிராக புரட்சி செய்யலாம், இப்படிலாம் கொள்கை வகுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து 10 வருஷ காலம் திட்டமிட்டு ஒரு படையை உண்டாக்கி இஸ்லாமிய ஒரு தலைநகரத்துக்குள்ள நுழைந்து ரசூலுல்லாஹ்வுடைய மருமகனை சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவரை ஒரு புனிதமான மாதத்தில் புனித நகரத்தில் கொலை செய்தார்கள். இவர்கள் எப்படி உருவாக்கப்பட்டார்கள்? ஜிஹாத் என்ற பெயரில் தான் உருவாக்கப்பட்டார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று கேட்டால், ஒரு ஆட்சியாளரை தப்பே செய்யட்டும், அவருக்கு எதிராக எப்ப ஆயுதம் தூக்கலாம், இதுக்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதலை இவர்கள் இருட்டடிப்பு செய்தார்கள், அதை மறந்தார்கள். அந்த வழிகாட்டுதலை எடுத்து இவர்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுதெல்லாம் அஞ்சாவது ஒரு கொள்கையை உண்டாக்கினார்கள், Quran மட்டும் போதும் சொல்லி. அதுக்கு இவங்க தான் சூத்திரதாரி. ஆனா Hadhees ல தான் அந்த தலைவர் கட்டுப்படுற விஷயங்கள்லாம் நிறைய வருது. உடனே என்ன பண்றாங்க, ஆஹா இதை வச்சு நம்மளை ஆஃப் பண்ண பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு Quran மட்டும் போதுங்கிறத முத முதல்ல சொன்னவங்க யாரு? இந்த ஹாரிஜியாக்கள். ஜிஹாதுங்கிற பேர்ல பையத்து செய்து கொண்டு, கள்ள பையத்து செய்து கொண்டு தலைவர்களை கொல்லலாம் என்ற ஒரு திட்டத்தை முத முதல்ல உருவாக்குனது யாரு? இந்த ஹாரிஜியாக்கள். அப்ப இவர்களுடைய இந்த இவர்களுடைய இப்ப ஆய்வு பண்ணக்கூடிய நேரத்துல இவங்கள்ல இருந்து ஒரு 5 கொள்கை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு முதல் அபூபக்கர் காலத்துல ஒரு 4 தெரிஞ்சீங்கல்ல, இவங்கள்ல இருந்து 5 விதமான தவறான கொள்கைகள் உருவாக்கப்படுகிறது. இந்த 5ஐயும் ஒட்டுமொத்தமா இல்லாம இன்னைக்கு அஞ்சு ஆளுங்க வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த 5க்கு Quran மட்டும் போதுங்கிறத ஒருத்தன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். இவங்க விளங்கின மாதிரி ஜிகாதை விளங்கிட்டு ஒரு கூட்டம் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கிறான். இஸ்லாமிய நாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்கிறான். இப்படியான ஒரு பல விஷயங்கள் இன்னைக்கும் இருக்குது. அந்த பேர்ல இல்ல, அந்த பேர்ல உள்ளவங்க அழிஞ்சிட்டாங்க. இவங்க சொன்ன 5ம் சேர்ந்தாப்புல யார்ட்டையும் இல்ல. அந்த 5 பிரிச்சுக்கிட்டாங்க.
அந்த அஞ்சு கொள்கை என்ன பண்ணிட்டான், இதை நான் எடுத்துக்கிறேன், அதை நீ எடுத்துக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஒண்ணா வருவோம். ஒரு நாட்டில், இது நீங்க இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டிய விஷயம். இப்ப அடிப்படையான கொள்கைக்கு வந்துருவோம். ஒரு இஸ்லாமிய ஒரு அரசு நடக்கும் பொழுது 100% இஸ்லாமிய அரசாக இல்லாமல், அல்லது 50% இஸ்லாமிய அரசாக இல்லாமல், ஒரு 75% இஸ்லாமிய அரசாக இல்லாமல் பெயரளவுக்கு ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடக்கிறது, அதில் Islam த்தை கடைபிடிக்கவில்லை அப்படின்னு சொன்னால், அதன் கீழ் குடிமக்களாக இருக்கிறவர்கள் அந்த அரசருக்கு எதிராக, அந்த ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் தூக்கி யுத்தம் செய்வது ஜிஹாதா, அனுமதி இருக்குதா? இதை முதல் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது? இதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான Hadhees கள்ல இதை தெளிவுபடுத்துகிறார்கள். என்ன தெளிவுபடுத்துறாங்க? அவங்க சொல்றாங்க, அல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தார்கள். எப்படி உறுதிமொழி எடுத்தார்கள்? அல்லா நுனாசியல் அம்ர அஹ்லஹு, ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களிடத்திலே அந்த விஷயத்தில் நாம் அவர்களை எதிர்த்து போரிடக்கூடாது. எதுவரைக்கும் போரிடக்கூடாது என்றால், இல்லா அன் தரவு குஃபுரன் பவாஹன் இந்தக்கும் மினல்லாஹி புர்ஹானும், தெளிவான குஃபுரை பார்த்தாலே தவிர. இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்றாரு, எந்த நல்லதும் அவர்கிட்ட இல்ல, ஆனா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். காபீராக்குற ஒரு காரியம் அவர் செய்யல, பாவியாக்குற காரியங்கள் நிறைய செய்கிறார். அப்ப தெளிவான குஃபுரை அவர் டிக்ளேர் பண்ணினாலே தவிர, அது எப்படிப்பட்ட குஃபுரா இருக்கணுமா? இந்தக்கும் மினல்லாஹி புர்ஹானுன், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு இது குறித்து தெளிவான அத்தாட்சி இருக்கணும். இது குஃபுர் தான் என்று சொல்வதற்கு தெளிவான சான்று இருக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு காரியத்தை உங்களுடைய முஸ்லீம் பெயரில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தலைவர் முஸ்லீம் நாட்டிலே செய்யாத வரைக்கும் அவர்களை நீங்கள் எதிர்க்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் உறுதிமொழி வாங்கினார்கள். புகாரியில 7056வது Hadhees எடுத்து நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதுக்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னாவது ஆதாரம், ஆதாரம் நம்பர் 1. இரண்டாவது ஆதாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னக்கும் சதரவுன பாதி அஸரத்தன், எனக்கு பிறகு நிறைய சுயநல போக்கை நீங்கள் இனிமேல் காண்பீர்கள். இப்ப நம்மள்ட்ட சுயநலம் குறைவாக இருக்கிறது, இனிமேல் சுயநல போக்கை எல்லாம் என் நலம் தான் பெருசுன்னு நினைக்க ஆரம்பிப்பார்கள். அப்படி ஒரு போக்கை இனிமேல் நீங்கள் காண்பீர்கள். உமூரன் துன்கிரோனகா, நீங்கள் வெறுக்கிற பல காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்கு நஞ்சு மாதிரி இருக்கும் வெறுக்கத்தக்க காரியங்களை நீங்கள் பார்க்கத்தான் செய்வீர்கள். எங்க யார் செய்வாங்களா இதெல்லாம்? தலைவர்கள் செய்வாங்களாம்.
அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபமா தஅமுருனா யா ரசூலுல்லாஹ், அப்படி நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் சுயநலமிக்க ஆட்சியாளர்களையும் தீய காரியங்களை அமுல்படுத்துகிற ஆட்சியாளரையும் நாங்கள் பார்க்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளை விடுகிறீர்கள், நாங்க என்ன செய்யணுங்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு ஆட்சி நடக்கிறது. அட உஸ்மான் செஞ்சு தப்புன்னு வச்சுக்கிறோம், சொந்தக்காரங்களுக்கு செலவு கொடுத்தாரா சரி, சில விஷயங்களை கண்டுக்கலாம இருந்தாரா சரி, தப்பு தானே. அப்படி ஒரு கண்டால் நீ என்ன செய்யணும் ரசூலுல்லாஹ்ன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்து இலைஹிம் ஹக்கஹும், அவர்களுக்கு நீங்கள் குடிமக்கள் என்ற முறையிலே கொடுக்க வேண்டிய கடமையை செய்து வாருங்கள். அவர் தலைவர், நீ குடிமகன், செய்து வாருங்கள். ஓ சலல்லாஹ ஹக்கக்கும், உங்களுடைய உரிமையை அல்லாஹ்விடத்தில் கேளுங்களே. அல்லாஹ் ஒரு நல்ல ஆட்சியை மாத்திருவேன், இவனுக்கு ஹிதாயத்தை கொடுவேன், இல்லைன்னா ஒரு நல்ல மனுஷன் கொண்டாந்து வைவேன் அல்லாஹ் என்று கேளுங்க. ஏன் இதெல்லாம் சொல்றாங்க தெரியுமா? அதை உடைச்சா Islam த்தை சொல்லவே முடியாத ஒருத்தங்க வந்து உட்காருவான். நீங்களே ஒரு கஷ்டப்பட்டு உண்டாக்குன ஒரு இஸ்லாமிய நாடு ஒரு நாடு இருந்துகிட்டு இருக்கிறது, அதுல போய்கிட்டு நீங்க வந்து குழப்பத்தை உண்டாக்குனீங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? அந்த சாம்ராஜ்யம் உங்களை விட்டு போய் வேற ஆளு கைக்கு போய்விடும். இன்னைக்கு ஈராக்கு போனது வரைக்கும் அதான் காரணம். விவரமா சொல்றேன், எதனால போனுச்சு நான் சொல்ல வர்றேன். எல்லாத்துக்கும் பேசி என்னன்னு நீங்க பாருங்க. உங்களை விட்டு போய்விடும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இருந்த தொலைஞ்சிட்டு போற, தப்பு செஞ்சுட்டு போறான், நீ தப்பு செய்யாம இரு, நாளைக்கு மாறும். Islam ங்கிற பேர்ல வாழ முடியுமில்ல உன்னால, அவன் செய்யாட்டா கூட நீ முஸ்லீமா வாழ முடியுமில்லங்க, நீ முஸ்லீமா வாழ முடியாம போயிருமே அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அந்த ஆட்சி அமைந்த ஆட்சி Islam த்தின் பெயர்ல சொல்லி கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி இருந்தாலும் அதை எதிர்க்காதே அப்படின்னு எங்களுக்கு என்ன கட்டளையும் போது சொல்றாங்க. புகாரியில 7052வது Hadhees இது. மூணாவது ஆதாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் கரிஹ மின் அமீரிஹி ஷையன், யார் தன்னுடைய அமீரிடத்தில் ஜனாதிபதி இடத்திலே ஒரு வெறுக்கத்தக்க ஒரு காரியத்தை பார்க்கிறாரோ, பிடிக்காத ஒரு காரியத்தை ஜனாதிபதி இடத்திலே பார்க்கிறாரோ, ஃபல் யஸ்பிர், அவர் பொறுமையை கை கொள்ளட்டும். கள்ளத்தனமாக கூட்டம் திரட்டி ஆயுதம் தூக்குவதற்கு தூண்ட வேண்டாம். ஃபல் யஸ்பிர், பொறுமையை கை கொள்ளட்டும். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு மன் ஹரஜ மின சுல்தானி ஷிப்ரன், ஆட்சி தலைவரிடமிருந்து ஒரு ஜான் வெளியே போய்விட்டான் என்றால், ஒருத்தன் இந்த தலைவரை நான் எதிர்த்து புரட்சி செய்வேன் என்று ஒரு ஜான் அளவுக்கு நீ புரட்சி செய்தால், மாத்த மீத்த தன் ஜாகிலியா, ஜாகிலியா காலத்து மௌத்து தான் உனக்கு ஏற்படும். அபூஜஹில் மாதிரி நீ மௌத்தா போவாய், நீ செத்தா முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். அடே உன்னுடைய சாவு குஃபுர்ல போயிருங்கிறாங்க. வாழும்போது இல்ல, உனக்கு என்ன மரணம் ஏற்படும்? இப்படி இந்த கொள்கை கொண்டவன் ஒரு ஆட்சி இருந்து இவன் நான் திருத்த போறேன், அதை சரி பண்ண போறேன்னு சொல்லி எப்ப அருவாளை தூக்குனியோ, எப்ப ஆயுத தூக்குனியோ, நீ உனக்கு மரணம் எப்படி வருமா? நீ செத்தால் அந்த போர்ல செத்தாலும் சரி, சும்மா செத்தாலும் சரி, மாத்த மீத்த தன் ஜாகிலியா, ஜாகிலியத்து காலத்து மரணம், அபூஜஹிலுக்கு கிடைத்த மரணத்தை தான் அவன் தழுவான், சாவுகிறான்.
கடைசி அது காபிர்னு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இந்த Islam த்தின் பேரால் ஆயுதம் தூக்கி நீங்க ஆட்சிக்கு எதிரான அருவாளை தூக்குனா எவனெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை கொலை செய்ய வந்தானோ அவ்வளவு பேரும் காபிர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஜாஹிலியத்தான மூத்தவங்களுக்கு அவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் தொழுகை நோன்பு எத்தனை பர்ஃபெக்டான வாழ்க்கை அவன் செஞ்சாலும் சரி, அவன் தப்பு செய்யறவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது புகாரியில 7053வது Hadhees. நாலாவது ஆதாரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு வார்த்தையை மாத்தி சொல்றாங்க. மர்ரஆ மின் அமீரிஹி ஷையன் யக்ரஹு, பிடிக்காத ஒரு காரியத்தை தன்னுடைய ஜனாதிபதியிடத்திலே ஆட்சி தலைவரிடத்திலே ஒருவன் கண்டால் ஃபல் யஸ்பிர் அலைஹி, அதை சபரோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபைன்னஹு மன் ஃபாரகல் ஜமாஅ, யார் ஜமாத்தை விட்டு பிரிகிறானோ, ஜமாத்துனா நம்ம வச்சுக்கிற ஜமாத்து நினைச்சு, ஜமாத்துன்னு அது இல்ல, ஜமாத் என்றால் அரசாங்கம், ஆட்சி, அந்த ஜமாத் இல்லைங்களா? நம்ம சும்மா பள்ளியாசல் பள்ளி ஜமாத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், அதல்ல. Hadhees ல வர அதல்ல. சுல்தான் அதுல பயன்படுத்தின இடத்துல ஜமாத்துங்க பயன்படுத்துறாங்க, அந்த இதுல சுல்தான் பயன்படுத்துறாங்க தலைவரை. அந்த தலைவரின் கீழ் இருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பை ஜமாத்துங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கூட்டமைப்பு ஆட்சி அமைப்பு இருக்கு பாருங்க, அதை விட்டு எவன் பிரிந்து விடுகிறானோ, சிபரன் சுல்தானை விட்டு ஒரு ஜான் பிரிந்தால் ஜாஹிலியத்தான மூத்துங்கிறாங்க. இங்க ஜமாத்தை விட்டு ஒரு ஜான் பிரிவானையானால் மாத்த அந்த நிலையில் மரணிப்பானையானால் இல்லா மாத்த மீத்த தன் ஜாகிலியா, அவன் ஜாகிலியத்தான மூத்தை மரணிக்காமல் இருப்பதே இல்லை, அப்படித்தான் அவன் செத்து விட்டான். இது புகாரியில 7054வது Hadhees. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹமல அலைன சிலா ஃபலைஸ மின்னா, யார் ஒருவன் ஒரு முஸ்லிமுக்கு எதிராக, அது உஸ்மானா இருக்கட்டும் ஒரு குடிமகனா இருக்கட்டும், ஆயுதத்தை தூக்கி விட்டானோ ஃபலைஸ மின்னா, முஸ்லிம் அல்லாதவனுக்கு எதிராக தூக்கலான்னு விளங்கக்கூடாது, அது தனியா வரும், அது சொல்றேன். முதல்ல இது இஸ்லாமிய மக்களா வாழ்ந்த காரணத்தினால இந்த மாதிரி வார்த்தையை ரசூலுல்லாஹ் போடுறாங்க. யார் ஒருத்தன் வந்து நமக்கு எதிராக வந்து ஆயுதத்தை தூக்குகிறானோ ஃபலைஸ மின்னா, அவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை. ஆயுதம் தூக்குவதற்கு உங்களுக்கு இந்த கட்டத்தில் அனுமதியே கிடையவே கிடையாது. புகாரியில 7070, 7071. ஆறாவது ஆதாரம் என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிபாபுல் முஸ்லிமி ஃபிஸ்குன் வ கிதாலுஹு குஃப்ருன், ஒரு முஸ்லிமை திட்டுவது பாவம், அவனை கொல்வது குஃப்ரு, காபிர் ஆயிருவீங்க. உயிர் வாங்குதல் என்பது நீங்க என்னமோ சிறுக்கு கபரை வணங்கினா தான் குஃப்ரு சிறுக்கு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அல்லாவே இல்லைன்னு சொன்னா தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறீங்க. உசுரை வாங்கினாலும் காபிர், அதுதான் நிரந்தர நரகம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வணங்குதா? அது மாதிரி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நம்பர் குறிக்காம இருக்கிறேன். சரி, அடுத்து வந்து எட்டாவது ஆதாரம், லா தர்ஜு பாதி குஃபாரா யவ்ரிபு பாலுக்கும் ரிகாப பாலின், உங்களில் ஏழா? 6க்கு அடுத்து 7, 7, 8, நானே 8 எழுதியிருக்கிறேன். சரி, உங்கள ஒருத்தர் காபிர்களாக மாறிவிடாதீர்கள். எப்படி காபிரா மாறிடாதீங்க? உங்களில் ஒருவர் இன்னொருவரை வெட்டி கொண்டு காபிராகி விடாதீர்கள். உங்கள ஒரு ஆள் என்ன காரணத்தை சொல்லிட்டு வெட்டக்கூடாது. உங்களுக்குள்ள 1000 சண்டை வரட்டும், தொழுகையில எது சரின்னு சண்டை வரட்டும், நோம்புல எது சரி, ஆயுதம் தூக்குற விளையாட்டு இருக்கக்கூடாது. ஆயுதம் தூக்குவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி வெட்டி கொண்டு காபிராகி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரியில 7077, 7078, 7079, 7080 வரிசையா 4 Hadhees. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதழ் தக்கல் முஸ்லிமானி பி சைபிஹிமா, இரண்டு முஸ்லிம்கள் வாள்களை கொண்டு ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்வார்களேயானால் கிலாஹுமா மின் அகலின் நார், ரெண்டு பேரும் நரகவாசிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் கேட்கிறார், ரெண்டு பேரையும் நரகவாசி ஆகணும், ஒருத்தன் தான் செத்து போயிடும், ஒருத்தன் தான் குலைச்சிருப்பான், அவனை சொல்ல வேண்டியதானே. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறான், கீழே ஹாதல் காத்திலும் ஃபமா பாலு மக்தூல், இவன் கொன்றவன் இவன் நரகவாசி, ஓகே, கொல்லப்பட்டவனை ஏன் நரகவாசிங்கிறீங்க? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னஹும் அராத கத்ல சாஹிபிஹி, இவன் அவரை கொல்வதற்கு தானே இவன் ரெடியா இருந்தான், அவங்க முந்திருச்சு அவ்வளவுதான், தற்காப்புக்கு உள்ளதை சொல்ல வரல, வாடா பாப்போம் வாடா பாப்போம் ரெண்டு பேருமே இறங்குறது. நம்மளை குத்த வரும்போது தடுத்து நிறுத்துறது ஷஹீத், அது ஒரு விஷயம், அது தனியார் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. பிளான் பண்ணிக்கிட்டு வர்றியாடான்னு சொல்லி சண்டை கூப்பிட்டுக்கிட்டு இவன் அருவாளை தூக்கிட்டு அவன் அருவாளை தூக்கிட்டு போனா இவன் என்ன, அவனை கொல்றது இவன் திட்டம், அவன் திட்டம் இவனை கொல்றது, ஒருத்தனே முந்திருச்சு, அதனால ரெண்டு பேரும் தான் நரகத்துக்கு போவாங்க அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியில 7083வது Hadhees. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யகூனு பாதி ஐமத்துன், எனக்கு பிறகு சில ஆட்சி தலைவர்கள் உருவாவார்கள். லா யஹ்ததூன பி ஹுதாய, எனது வழியில் அவர்கள் நடைபோட மாட்டார்கள். ஆட்சியாளர்களா வருவாங்க, என் வழியில் அந்த ஆட்சி அமைந்திருக்காது. வலா யஸ்தன்னூன பி சுன்னத்தி, என் சுன்னத்தை அவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். வஸயகூமு ஃபீஹிம் ரிஜாலுன், அதுல சில தலைவர்கள் தோன்றுவார்கள். குலூபுஹும் குலூபு ஷைத்தான், அவங்களுடைய உள்ளங்கள் சைத்தானுடைய உள்ளங்களாக இருக்கும், ஆக கழிவட்டவர்களாக இருப்பார்கள். ஃபீ ஜுஸ்மானி இன்சின், மனித உடலுக்குள் சைத்தானுடைய உள்ளம்.